என்னாச்சுடா, ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தியே, என்ன விஷயம்?
நண்பா, ஒரு ஓலைச்சுவடி கொடுத்தேன், என்னாச்சு?
சித்தர்கிட்ட கேட்டிருக்கேன், சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ம், பார்த்துட்டு சொல்கிறேன். டேய் ஆர்மோ, எங்கடா இருக்க? ம் ம் சரிடா, வாரேன். ஆ ம் சரிடா, இப்போ உடனே வரேன்.
இவன் பொய் சொல்கிறானோ?
அதான் சுந்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், வரேன்.
சே சே, ஒன்றும் புரியலையே.
டேய் சுந்தர், எனக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நான் போயிட்டு கால் பண்ணுறேன், சரியா?
ம் ம் சித்தர்கிட்ட போனதும் தெரியும், உன்ட்ட ரிங் இருக்கிறதும் தெரியும். அதை எப்படி உன்கிட்ட எடுக்கிற மட்டும் பார்.